அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கும்.
பழனிசாமியோட சேர்த்து
எந்த ஒரு கட்சி வந்தாலும், எதிர்கட்சி திமுகவை எதிர்த்து வந்தாலும் நீங்க எப்படி வேணாலும் அதை போட்டுங்க, உங்க இதுல கொடுத்துங்க.
ஏடிஎம்கே வரணும்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு நீங்க அக்செப்ட்
கரெக்டா? இல்ல இல்ல, ஏடிஎம்கே வரணும் நீங்க கேக்குறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதானே என்னோட பதில்.
இல்ல. நீங்க என்ன சொன்னீங்க? ஏடிஎம்கே அழியா வரணும்னா என்டிஏக்கு வரணும்.
இல்ல இல்ல, அன்னைக்கு ஒரே ஒரு சிரிப்பு, ஒரு விஷயம் சொல்றேன். திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்துல பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக இருந்தால் இது கொடுக்க போனேன். அப்போ என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்தாங்க, எங்கெல்லாம் சின்ன பையனுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. நான் பக்கத்தில் உள்ள செக்ரட்டரிகிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இவன் பார்த்துட்டு இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது என்ன பண்ணல, அது ஒரு இது இப்போ ட்ரெண்ட் ஆகிருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியாவில் அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்தேன். அதுக்குள்ளார விசாலாட்சி அம்மா நீங்கள் என்ன பேசுவார், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அமைதியாகிட்டாங்க. அதை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொரு மாதிரி போட்டாங்க. ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சியில் ஆகலை எனக்கு. என்ன இதுல என்ன இருக்கு? கடவுளே அஜித் தேவையான, நானும் அஜித்தோடைய ஃபேன் தான். அஜித் எனக்கு பிடிக்கும். அஜித் நான் பல முறை எங்கள் இதில் சோசியல் மீடியா எடுத்து நான் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப அஜித் குமார்னு பேர் வச்சிருக்கேன்.
இல்ல, அப்புறம் விஜய் கோச்சுக்கிற போறாரு. கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, ஒரு நடிகராக எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதுதான் பிடிக்காதுன்னு இல்லை. அஜித் இப்போ உள்ள எப்படி சிவாஜி எம்ஜிஆர்னு சொல்கிறோமோ, ரஜினி கமலை பிடிக்குமோ, அது மாதிரி அஜித், விஜய், விக்ரம், சூர்யா எல்லாரும் படங்களும் நல்ல படங்களாக பார்க்க போகிறோம். இப்போ கூட தங்கலான் படம் நான் அன்றைக்கி ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது மாதிரி கங்கவாட்டு பார்க்கல.
இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்ல முதல்ல வந்து
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி என்னுடைய பதிலை நான் சொல்லிட்டேன்.
என்ன கேக்குறாங்க சார்? இப்ப
நீங்க எப்படி வேணாலும் ஊடகத்துல பத்திரிகையில அதை போட்டுங்க.
எல்லா படமும் பாக்குறீங்க, விஜய் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
விஜய் படம் இப்ப கூட ரீசெண்டா வந்துச்சு கடைசி.
இல்ல இல்ல, அரசியல் படத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாரு.
அரசியல் படம் இல்லை, அவருடைய கட்சி. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்க கொள்கை கோட்பாடுகளை சொல்றாங்க, அதை போய் நம்ம கருத்து சொல்றது நாகரிகமா இருக்காது. இன்னொன்னு சொன்னா, எங்களை பத்தி யாராவது விமர்சனம் சொன்னா நாங்க பதில் விமர்சனம் சொல்ல முடியும். நாங்களா யாருக்கும் வழிக்கு சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம்னு தான் சொன்னேன். இன்னொன்று, மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவங்க தான் வர்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்கணும், யாரை வீட்டுக்கு அனுப்பணும், யாரை உள்ளே யாரை வெளியே அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
இப்ப சார்.
அதுதான்.
திருமாவளவனுடைய தற்போதைய நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான தலைவர்னு சொல்லி பல உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா தற்போது திமுகவுல நெருக்கடிகள் வந்து அவர் கொடுக்கப்படுவதாகவும் அவர் கட்சிக்குள்ள வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் துணை பொதுச் வந்து பணியிடை நீக்கம் செய்கிற அளவுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து வீக் ஆயிட்டாரான்ற ஒரு கேள்வி இருந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதே கேள்வி தான் அன்னைக்கு இன்னும் அழகாக கேட்டாங்க உங்க நண்பர்கள் திருச்சியில. அவரை பற்றியே ரொம்ப குறிவைத்து தாக்கப்படுறாரு ஏன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் அது அவர் வந்து எப்பயுமே ஒரு நல்லா ஒரு அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக கருத்துக்களை சொல்லக்கூடிய சமீப காலமாக அவர் ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலையில மனதில் இருக்காரோங்கிற மாதிரி வெளிப்படுத்தினதுனால தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறப்ப ஒரு குழப்பம் தெரிந்ததுனால தான் அவர் குறிவைக்கப்பட்டார். அதுதான் அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன், அவர் இதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்கணும். அது செய்யாததுனால அது வந்து அவர் நிறைய ஊடகத்தோடைய தாக்குதலுக்கு ஆளானார், சோசியல் மீடியாவில் தாக்குதலுக்கு ஆளானாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு அரசியல் காலகட்டங்கள்ல முதலமைச்சர் வர பேசப்பட்ட ttvdhinakaran வந்து இனிமேல் வரக்கூடிய அரசியல் பயணங்கள்ல முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல ஒரு மத்திய அமைச்சராக கேட்டு வாங்குவீங்களா?
இல்லை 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 எங்கள் தொண்டர்கள் யாரும் பதவிக்கு நான் வரணும்லாம் வந்து ஆசைப்படலை.
உங்க தொண்டர்கள்லாம் விரக்தியோட இருக்கிறாங்க.
அது நீங்க அல்ல, அவர் சொன்னார் பாருங்க, முதலமைச்சராக வருவதாக பேசப்பட்டதுன்னு தான் சொல்றீங்க.
அவரோட கேள்வி தனி.
அது மாதிரி திருப்பி பேசப்படுறது நீங்க தானே பேசணும், வருவானா இல்லையான்னு நீங்க தான் அதெல்லாம் டிபேட் பண்ணணும். நான் இந்த அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு நான் காலத்தின் கட்டாயம் அரசியலுக்கு வந்தேன். நீங்க சொல்ற மாதிரி அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுக்கணும். நான் சொன்னதில் ஒரு போர்ஷனை கட் பண்ணியிருக்கேன். ஜனநாயக ரீதியாக நான் மீட்டெடுப்போம்னு தான் நாங்கள் சொன்னோம். அதுக்கான காலம் வரை நாங்கள் வந்து நாங்கள்லாம் கஜினி மாமூது மாதிரி தொடர்ந்து படையெடுத்துட்டு இருப்போம். நான் பல முறை சொல்லியிருக்கேன், என்னோட இறுதி சுவாசம் உள்ளவரை நான் பின்வாங்க மாட்டேன். எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம நான் ட்ரை பண்ணுவேன்.
அந்த டங்ஸ்டன் இஷ்யூ மதுரையில பெருசா போயிருக்கு.
ஆமாம்.
ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. இப்ப அவங்க தொடர் போராட்டம் அறிவிச்சு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு அந்த ஏலத்தை ரத்து பண்ற வரைக்கும் போராட்டம் தொடரும்.
ம் ம்
உங்க கூட்டணி இருக்கனால அழுத்தம் கொடுத்து ஏதாவது செய்ய முடியுமா?
நிச்சயம் உறுதியாக அது சம்பந்தமான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கத்தில் அது நல்ல ஒரு முடிவு வருங்கிறத எதிர்பார்ப்பு. நீங்கள் எந்த சேனல்? News 18. நீங்க News Tamil.
News Tamil sir. News
News அவர் தெரியும் எனக்கு. அவங்க
ஆனா வந்துட்டு போகக்கூடிய ஆள் தானா? விஜய் வந்து ஒரு வானவில்லுங்க, அது நிரந்தர சூரியன்லாம் கிடையாது, வரும் போகும் இருக்காரு. ஒரு பெரிய டி வீரமணி சொல்லியிருக்காரு.
யார் சொல்றா?
விஜய் என்பவர் ஒரு வானவில். உங்களுடைய அரசியல் பார்வையில அவர் எப்படி சார்? நிறைய கடந்து
இல்லை, விஜய் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் இதில் போய் நம்ம போய் இப்படி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உண்மையை நான் வந்து தப்பிக்கிறது சொல்ல, எனக்கு அதை ஒன்றும் அது தேர்தல் வந்தால் நான் அதை ஓப்பன், நான் இன்னொன்று நான் மனசில் உள்ளதான் சொல்லுவேன். சில இதில் வந்து நான் கேர்ஃபுல்லாக பேசுவேனே தவிர எனக்கு அதை அசஸ் பண்ண முடியலங்க. நீங்கள் தானே என்ன, நான் உண்மையாக தான் சொல்கிறது, நீங்கள் தானே பப்ளிக்கில் உட்காந்துருக்கீங்க. நாங்கள் எங்கள் பார்ட்டி பீப்புளோ ஃப்ரெண்ட்ஸையோ பார்க்குறப்ப அவங்க சொல்கிறது தானே எனக்கு. பட் அது எப்படி வருங்கிறது எனக்கு தெரியல. அவருடைய கட்சி எப்படி வரும், இந்த தேர்தலில் மக்கள் தானே தீர்ப்பளிக்கணும். அதனால் அது எனக்கு தெரியல உண்மையா நான் சொல்றேன். நான் ஏதோ சொல்ல முடியும். நம்ம ஏதாவது அளவுகோல் வச்சிருக்கோமா? எதுவும் கிடையாது. நீங்கள் தான் அங்கே இருக்கீங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில், நீங்கள் தான் அந்த ரீஜனில் சொல்லணும். இது வந்து ஏதோ தப்பிக்கிறதுக்கான பதில் இல்லை. எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எப்பயும் சொல்ல மாட்டேன்.